நீங்கள் விஜயகாந்த், நீங்கள் ரஜினியே அரசியலுக்கு வரும்போது எதிர்த்தீங்க. விஜயகாந்த் வரும்போது ஏன் எதிர்த்தீங்க? அவர் மராட்டியன். விஜயகாந்த் இந்த மண்ணில் தானே பிறந்தாரு, புரியுதுங்களா? இந்த மண்ணில் தான் பிறந்தாரு, ஏன் எதிர்த்தீங்க? அவர் தெலுங்கர். நீங்கள் ரெண்டு பேரும் நடிகர், எதிர்த்தீங்க. விஜய் வரும்போது ஏன் எதுக்குறீங்க? அவர்
அந்த அந்த கேள்விக்கு முன்னாடி ஒரு கேள்வியை நான் உங்கள்ட்ட கேட்டு முடிச்சிடுறேன். இப்போ சமீபத்தில் திருமாவளவன் வந்து சில மேடைகளில் வந்து ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தார். அப்போ ஒரு கருத்தை அவர் பதிவு செய்கிறாரு. சீமான் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ப்பு பிள்ளை, செல்ல பிள்ளைங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. இப்போ நீங்கள் கடந்த வீடியோக்கெல்லாம் நம்ம நிறைய கருத்துக்கள் பேசியிருக்கோம். நீங்களும் எல்லா தொலைக்காட்சிகளிலும் அதை பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ சில சில இடங்களில் திருமா சொன்ன கருத்து சரியான கருத்தா அப்படிங்கிற விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ சீமான் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்ஸின் பின்னணியில் இருக்கிறாரா?
ஆர்எஸ் அவரே ஒரு ஆர்எஸ்எஸ் தான். இதை நான் சொல்லல. மோடி வந்து அழைச்சாருன்னு யார் சொல்றா? அண்ணன் தானுலிங்க ஆர்எஸ்எஸ் தொடர்பு கொண்ட தானுலிங்களால் வளர்க்கப்பட்ட நான் என்று சொல்ற அண்ணன் ரவீந்திரனே சொல்றாரே, நானா சொல்றேன்? போய் கோபால்ஜியை சந்திச்சு வந்தீங்களே, நான் தானே இருந்தவங்க கூட உள்ள போகல, ஏன் இதுன்னு கண்டிச்சேன் நான். குருமூர்த்தியை சந்திச்சு வந்தீங்களே, நிர்மலா சீதாராமனை சந்திச்சு வந்தீங்களே, நான் என்ன சந்திக்கிறதுல தப்பு இல்லை. சங்கராச்சாரியர் போய் அண்ணன் திருமாவளவன் சந்தித்தார், சந்தித்ததை சொன்னார். நீங்கள் போய் ஐயா, இதை விட என்னன்னா, பெரியார் அவர்கள் திராவிட நாடு பிரிக்க வேண்டும் என்று டாக்டர் மூஞ்சேவி அவர்களை போய் சந்தித்ததாக ஒரு பதிவை நான் படித்திருக்கிறேன். தப்பு இல்லை. படிச்சு சந்திச்சுட்டு வந்து இதுக்காக தான் சந்திச்சேன்னு சொல்லு, உங்களுக்கு தைரியம். இந்த தப்பு கிடையாது. ஒருவர் சந்திப்பதாக அவருடைய கொள்கை போய்விடும், அவருடைய இது போயிடணும் அவசியம் இல்லை.
இல்ல அது அரசியல்
அதை மறைக்கிறது போது தானே அப்போ உனக்கு பயம் இருக்குது இல்ல? புரியுதா உங்களுக்கு? அண்ணன் சொல்வது 100 விதகாரம். இவர் வந்து அண்ணன் அடிக்கடி சொல்றதான், அண்ணன் சீமான் என்ற பெயரை ஸ்ரீராமன் என்றும் நாம் தமிழர் என்பதை ராம் தமிழர் என்றும் மாற்றாதது ஒன்றுதானே ஒழிய மீதி தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதாவினுடைய தமிழ் மாநில குழு தான் அண்ணன் சீமான் அவர்கள். தெரியாத ராமணன் குடியில் நாங்கள் எல்லாம் இருந்து பேர் வச்சுட்டோம். நல்ல வேலை இல்லைன்னா இது ஜி ராம்ஜின்னு இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்த மாதிரி அது ராம்ஜி குடியில் கூட அண்ணன் மாற்றிடுவார்.